திருக்குறள் பகுத்தறிவு அற்றதா? பகுத்தறிவு உள்ளதா? திருக்குறள் முழுவதும் பகுத்தறிவு நிரம்பிய நூல் என உலக அறிஞர்கள் பலரும் மதிப்பிடுகிறார்கள். திருவள்ளுவர் அறம், பொருள், இன்பம் என்ற மனித வாழ்வியல் மூன்று முக்கிய துறைகளை இயற்கை நெறிகள், மனித குணாதிசயங்கள், சமூக நெறிமுறைகள் அடிப்படையில் அமைத்துள்ளார். எந்த ஒரு குறிப்பிட்ட சமயம் அல்லது பிரமாதம் கட்டாயப்படுத்தப்படவில்லை. நற்செயல், ஒழுக்கம், மனித நேயம், சமத்துவம், அன்பு, அரசியல் நேர்மை, பொருளாதார நெறி போன்றவை முழுவதும் பொதுவான மனித மதிப்புகள். ஆகவே திருக்குறள் ஒரு பகுத்தறிவு சார்ந்த மனிதநேய நூல் என கருதப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் திருவள்ளுவரை கிறிஸ்தவராக மாற்ற முயற்சி செய்கிறார்களா? சிலர் கூறுவது சிலர் கிறிஸ்தவ கருத்துகளுடன் ஒற்றுமை உள்ளதால் திருவள்ளுவர் கிறிஸ்தவராக இருந்திருக்கலாம் என்று கருத்து கூறுவர். ஆனால் இது வரலாற்று ஆதாரமற்ற தனிப்பட்ட மத விளக்கம் மட்டுமே. உண்மை நிலை திருவள்ளுவரின் மதம் குறித்து தெளிவான வரலாற்று ஆதாரம் கிடையாது. அவர் சைவன், ஜைனன் அல்லது தத்துவஞானி ஆகஸ்ட் இருக்கலாம் என்ற பல கருத்துக்கள் உள்ளன. திருக்குறளில் எந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்கும் ஆதரவு அல்லது எதிர்ப்பு இல்லை. ஆகவே திருவள்ளுவரை ஒரு குறிப்பிட்ட மதத்துடன் தொடர்பு படுத்துவது பெரும்பாலும் மத ஆதாயத்தை நோக்கி செய்யப்படும் விளக்கமாகவே பார்க்கப்படுகிறது, வரலாற்று உண்மையாக அல்ல. பைபிள் மனிதனை கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்டதா? இது ஒரு மிகப்பெரிய தத்துவ வரலாற்று கேள்வி. உண்மையான நிலை மத நூல்கள் எப்படி உருவாகின்றன? அனைத்து சமயங்களிலும் புனித நூல்கள் சமூகத்தில் ஒழுங்கை உருவாக்க, மனிதர்களுக்கு நெறிமுறைகள் சொல்ல, ஆன்மீக நோக்கம் தர என்பவற்றின் அடிப்படையில் உருவாகின்றன. பைபிள் பல நூற்றாண்டுகளாக எழுதப்பட்ட பகுதிகளின் தொகுப்பு. அதில் ஒழுக்கம், ஆன்மீகம், வரலாறு, கதைகள் போன்றவை உள்ளன. சில பகுதிகளை அரசியல் பலகாரங்கள் தங்கள் தேவைக்கு பயன்படுத்தியிருக்கலாம். இதேபோல் உலகின் அனைத்து சமய நூல்களும் ஆட்சியாளர்களால் பயன்படுத்தப்பட்ட வரலாறு உள்ளது. அதனால் பைபிள் மனிதனை கட்டுப்படுத்தவே எழுதப்பட்டது என்று பொதுவாக கூறுவது தவறான பொதுமைப்படுத்தல். இது ஒரு மத அல்லது தத்துவ பார்வையே, வரலாற்று உண்மையாகச் சொல்ல முடியாது. முடிவாக, திருக்குறள் ஒரு பகுத்தறிவு மனிதநேய நூல். திருவள்ளுவரை குறிப்பிட்ட மதத்தோடு இணைக்க முயற்சிகள் உள்ளன, ஆனால் வரலாற்று ஆதாரமற்றவை. பைபிள் உட்பட எந்த மத நூலும் மனிதனை கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்டது என்று நேரடியாக சொல்ல முடியாது. அது ஆன்மீக நெறி நோக்கத்திற்காகவே உருவாகியது.